கண்ணச்சு கலக்கிட்டாம எங்க போய் வர நீ?
எங்க போய் வரா?
எங்க போயிட்டு வர?
நக்கிலி புத்தூர்.
நகிரி புத்தூர். ஏய் நகரி புத்தூர்.
அதான் ரேண்டி குண்டான் பக்கத்துல நக்கிலி புத்தூர்.
ஏய் நகரி புத்தூர். ஆமா, கை கால் ஒஞ்சாதான் நகரி புத்தூர்ல கட்டு கட்டுவாங்க. ஆமா, கண்ணுக்கு என்னங்க கட்டு கட்டுறாங்க?
கண்ணக்காலுக்கு நீ அப்ப என்ன சொல்லக்கூடாது அப்பாவி.
ஆ
அம்மா துட்டு செலவு பண்ணிக்கணும், டோக்கன் வாங்கிக்கணும். உள்ள போற உள்ள போன பிறத்தான் சொல்றாங்க, கை கால் ஒன்றா தான் நக்கிலி புத்தூர்ல கட்டு போடுவாங்களாம்.
உள்ள சென்று ஆ கட்டு கட்டுவாங்க.
இம்மா துட்டு செலவு பண்ணி முன்ன சும்மா வருவனா?
ஆ
கண்ணுல பிளாட்டு வச்சாந்துக்கிறேன்.
பிளாட்டா? என்ன பிளாட்டா?
நீ அடிச்ச அடியில வெள்ளை பாப்பாவும் கருப்பு பாப்பாவும் சண்டை போட்டுக்கணும் ஓடி போச்சான்.
ஆ அப்பாவி,
அந்த ரெண்டு பாப்பாவும் ஒன்னா குறத்துக்கு நாலு கிலோ உளுத்தம் பருப்பை ஊற வச்சு நாற்பது நாட்டுக்கோழி முட்டையை உடச்சு ஊத்தி ரெண்டுத்தையும் நல்லா கோழி பீ
ஒன்னா கூடுறதுக்கு நாலு கிலோ உளுத்தம் பருப்பு ஆ உடைச்சு ஊத்தி டேய் ஒன்றாக சேர்த்து
ஒரே உண்டியா வச்சுக்கிறாங்க. மாவு உப்பிக்கணும் வருது வெளியே.
ஐயோ ஐயோ பாவமே பாவம். ஏண்டா அப்படின்னா பேசினா தையல் பிரிஞ்சிடும்.
வச்சுக்கிறேன்.
ஆமா, இதுக்கு என்ன பத்தி இருக்குதா?
ஐயோ டாக்டரு கண்ணை கலக்கண்டு யாருன்னு கேட்டது.
யாரான்னு கேட்டாரு.
கதாநாயக வயசுக்கார பையன் தான் கண்ணை கலக்கிட்டு
பையன். ஆமா, என்ன பத்தியா?
டாக்டர் பத்தியம் வச்சுக்கிறார்.
பெரும் பத்தியம்.
நாடு நாடகாரனா வேற நாடகாரன்னு வேற சொல்ற.
ஆடாப்பா.
இத்தோட ஊர்ல கோழிக்கறி துண்ணுமானான்ட்டு.
ஐயோ, இதால கோழிக்கறி சாப்பிடவே முடியாது.
கோழிக்கறி சாப்பிட்டா சூத்த கலப்பமா.
கோழிக்கறி சாப்பிட்டா ஆமா, இதால சாம்பார் தான் சாப்பிடணும் நீ.
சாம்பார் சாப்பிடக்கூடாது, கண்ணு செப்டிக் ஆயிடும்.
ஆ அப்பனா ரசம் சோறு தான் சாப்பிடணும். இதோடா
ஐயோ ரசம் தனியா முழுவ வந்து மாட்டிக்கும்.
ரசம் சோறு சாப்பிடக்கூடாது.
எனக்கு மட்டும் தம்மா உண்டு.
உனக்கு மட்டும் தனி சோறா?
இல்லை தனியா ஊற்றிங்க அடுக்கு அது இல்லை, தம்மா உண்டு.
ஐயோ, ஆ தம்மா உண்டு. என்னடா அது?
தம்மா உண்டு.
என்னதுடா தம்மா உண்டு?
போற ஊர்லாம் பச்சை சாப்பாடு தம்மா உண்டு.
ஆ தம்மா உண்டு, பத்திய சாப்பாடு.
ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி சாப்பிட சொல்லிக்கிறாங்க. எப்பா
ரெண்டு களி ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி சாப்பிட்டா சரியாயிடும் பத்தி. ஆமா, ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி என்ன விலை வச்சிருப்பாங்க? சரியா, எனக்கு ஒரு சந்தேகம். நீ எங்க உட்காந்துருந்த? ஏய் உட்காருக்கியா? என் தம்பி இங்க இருந்தா நான் அவனை எப்படி அடிச்சேன்?
எப்படி ஆச்சு?
இப்படிதான் அடிச்சேன். இப்படி அடிக்க சொல்ல பார்த்தா இந்த கண்ணு தானே உனக்கு கலங்கி இருக்கணும்.
ஐயோ அம்மா, எவனும் எனக்கு செஞ்சு வச்சுக்கிறான் போல.
என்ன இந்த கண்ணு தையல் இருக்குது உனக்கு?
அம்மா ஐயோ கடவுளே.
என்ன செஞ்சு வச்சிருக்கான்? என்னடா செஞ்சு வச்சிருக்கான்?
பல்ல வளர்க்குறாங்க, சாப்பாடு ரெடி நினைக்கிறேன்.
என்ன செஞ்சு வச்சிருக்கான்? இப்ப தையல் பிரியணும்.
தப்பா நினைக்காதீங்க. நான் டாக்டரை பார்க்க நக்கிலி புத்தூர் போனேன்னு நான் போக சொல்ல கொஞ்சம் சிறும் போதில போனேன்.
நகரி புத்தூர், நகரி புத்தூர் திரும்போதில போன,
டாக்டர் கொஞ்சம் பெரும் போதில இருந்துக்கிறான்.
பெரும்போதில இருந்திருக்கிறான்.
ஏறி படுற அண்ணன் பெட்டில படுத்தேன்.
படுத்துட்ட
கண்ணை காட்டுற அண்ணன் காட்டினேன்.
காட்டுன.
கண்ணை குத்தி கலக்கி விட்டுட்டுக்கிறான். இப்போ ஒன்றும் இல்லைங்க. ஓ ரெண்டாவது நக்கிலி புத்தூர் போனோம்.
நகரி புத்தூர் போத்தவள்டா.
கையில் பிரிக்கணும் ஒரு பித்தாயிரம் ரூபாய்.
டேய் தையல் இங்கே பிரிச்சுதான் பாரு.
நீயா பணம் இல்லாதியா?
ஆ ஆ பணம் இல்லாத.
ஓசி இல்லையா?
ஆமாண்டா.
ஏனாமாவா?
ஆ உண்மைதான்டா.
சொம்மாவா? எதை பிரி பார்க்கலாம்.
எப்படி தெரியுமா?
மழை பிரிச்சுக்கலாம்.